விளையாட்டு பிரியர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னும் ஒரு காணொளி. இந்த காணொளி பாகிஸ்தானுடைய முன்னாள் அணித்தலைவர் முகமது யூசுப் தொடர்பான ஒரு காணொளியாக இருக்கிறது. இந்த காணொளியில் முகமது யூசுப் சர்வதேச கிரிக்கெட் பேரவையினுடைய இரட்டை வேட நிலைப்பாட்டை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். குறிப்பாக பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர்கள் பலருக்குள்ளே இந்த முகமது யூசுப்புக்கு நல்ல மரியாதையான ஒரு பெயர் இருக்கிறது. முகமது யூசுப் ஒரு நேர்மையானவர், நேர்த்தியானவர் என்கின்ற பேர் புகழ் எல்லாம் இருக்கிறது. பல பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர்கள் கருத்துக்களை சொல்வார்கள். இவர்கள் சொல்கின்ற கருத்துக்களில் சாமானிய கிரிக்கெட் ரசிகர்களுக்கே ஆவேசத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்தும். ரஷீத் லத்தீப் சொல்கின்ற கருத்துக்களாக இருக்கட்டும், பாசித் அலி சொல்கின்ற கருத்துக்களாக இருக்கட்டும், இவ்வாறான கருத்துக்கள் இந்த எரிகின்ற நெருப்பில் எண்ணெயை ஊற்றி விடுகின்ற விடயங்களை அதிகமாக ரசிகர்களுக்கு ஏற்படுத்திவிடும். ஆனால் முகமது யூசுப்பை பொறுத்தவரையில் இவர் நேர்மையான கருத்துக்கள், பல நேர்மையான கருத்துக்கள் சொல்லக்கூடிய பாகிஸ்தான் ஆட்டக்காரர்கள் இருக்கிறார்கள். வசீம் அக்ரம் அண்மையில் ஒரு கருத்தை அப்பட்டமாகவே சொல்லியிருந்தார். பங்களாதேஷ் பாகிஸ்தான் கிரிக்கெட்டுக்கு என்ன செய்தது? எத்தனையோ தடவைகளிலே பாகிஸ்தான் கிரிக்கெட் சுற்றுலாவை கூட பங்களாதேஷ் தடுத்திருந்தது, தவிர்த்திருந்தது. அங்கே பிரச்சனை இருக்கிறது என்று சொல்லியெல்லாம் பங்களாதேஷ் கிரிக்கெட் சபையை, பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையை பங்களாதேஷ் கிரிக்கெட் சபை நெருக்கடிக்குள் ஆழ்த்தி இருந்த நிகழ்வுகள் எல்லாம் வைத்துக்கொண்டு வசீம் அக்ரம் சொல்லியிருந்தார், நாங்கள் இதற்கு பங்களாதேஷுக்கு ஆதரவை கொடுக்க வேண்டும், பங்களாதேஷுக்காக வரிந்து கட்டிக்கொண்டு உலக கிண்ணத்தை வெறுக்க வேண்டும், உலக கிண்ணம் ஆடி கிண்ணத்தை வெல்ல வேண்டும் என்று சொல்லி வசீம் அக்ரம் சொல்லியிருந்தார். அது யாரையும் சார்பாகவோ அல்லது யாருக்கும் எதிரானதோ ஒரு கருத்து அல்ல, அது ஒரு நேர்மையான ஒரு கருத்தாக பார்க்கப்பட்டது. ஆனால் ஒரு சில வீரர்கள் சொல்கின்ற கருத்துக்கள் மிக மோசமாக இருக்கும். இப்போது இந்த முகமது யூசுப் சொல்லி இருக்கின்ற கருத்து ஒரு நேர்மையான கருத்து என்று சொல்லலாம். அவர் சொல்கிறார், பங்களாதேஷிலே ஏராளமான கிரிக்கெட் ரசிகர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர் கோடிட்டு காட்டியிருக்கிறார். இப்போது பங்களாதேஷ் இந்த கிரிக்கெட்டில் இருந்து, உலகக்கிண்ண போட்டிகளில் இருந்து பங்களாதேஷ் நீக்கப்பட்டது என்பது இந்த வியூவர்ஷிப் போட்டியினுடைய பார்வையாளர்களினுடைய எண்ணிக்கையை, அந்த பரம்பலை மிக பெருமளவிலே சீர்குலைக்கின்ற ஒரு நடவடிக்கையாக இருக்கும் என்கின்ற விதமாக முகமது யூசுப் தன்னுடைய கருத்துக்களை சொல்கிறார். சில அணிகளுக்கு சில விதமான நிலைப்பாடுகளையும் ஒரு சில அணிகளுக்கு இவ்வாறு பாரபட்சமான நிலைப்பாடுகளையும் வகுப்பது அல்லது ஏற்படுத்துவது ஏற்புடையதாக இருக்காது என்கின்ற விதமான கருத்துக்கள் முகமது யூசுப்பிடம் இருந்து வந்திருக்கின்றன. ஒரு தவறு அல்லது ஒரு சிக்கல் வருகின்ற போது அந்த சிக்கல்கள் சில விமர்சனங்களை உண்மையாக ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டி இருக்கிறது. முகமது யூசுப் சொல்கின்ற கருத்துக்களை பாருங்கள். அவர் சொல்கிறார், New Zealand, Australia, Scotland, Nepal, Netherlands, Ireland, Namibia, Zimbabwe, Sri Lanka, Afghanistan இந்த அணிகள் எல்லாம் சேர்ந்து அங்கே இருக்கின்ற வியூவர்ஷிப்பை நாங்கள் எடுத்து பார்த்தால், பார்வையாளர்களினுடைய கிரிக்கெட் ரசிகர்கள் பார்வையாளர்களுடைய எண்ணிக்கையை எடுத்து பார்த்தால் 178 மில்லியனாக இருக்கிறது. ஆனால் பங்களாதேஷில் மட்டும் 176 மில்லியன் ரசிகர்கள், பார்வையாளர்கள் அங்கே இருக்கிறார்கள். ஆகவே இத்தனை நாடுகள் உலக கிண்ணங்களில் ஆடினாலும், நான் குறிப்பிட்ட New Zealand, Australia, Scotland, Nepal, Netherlands, Ireland, Namibia, Zimbabwe, Sri Lanka, Afghanistan எல்லா நாடுகளோடும் சேர்ந்து பார்க்கின்ற போது தனியான ஒரு ரசிகர் பட்டாளத்தை பங்களாதேஷ் கொண்டிருக்கிறது. அதற்கு நான் குறிப்பிட்ட இந்த நாடுகளுக்கு ஈக்குவலான ஒரு ரசிகர் பட்டாளத்தை பங்களாதேஷ் கொண்டிருக்கிறது. ஆகவே பங்களாதேஷ் இந்த உலகக்கிண்ணத்திலிருந்து வெளியேற்றப்படுவது என்பது அது உலகக்கிண்ணத்துக்கும் பாதிப்பான ஒரு விடயம் என்கின்ற விதமான கருத்துக்கள் தான் முகமது யூசுப்பிடம் இருந்து வந்திருக்கின்றன. இந்த அவர் கோடிட்டு காட்டுகின்ற விடயம் உண்மையில் நோக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. இப்படி இருக்கின்ற போது சர்வதேச கிரிக்கெட் பேரவை சரியான நிலைப்பாட்டில் இருக்க வேண்டும். சர்வதேச கிரிக்கெட் பேரவை சரியான நிலைப்பாட்டோடு இணங்க வேண்டும், செயற்பட வேண்டும். பக்கச்சார்பாக ஒரு நாட்டுக்கு ஒரு ரூல் என்கின்ற அடிப்படையில் செயற்படக்கூடாது என்கின்ற விதமான கருத்துக்கள் முகமது யூசுப்பிடம் இருந்து வந்திருக்கின்றன. நீங்கள் இந்த கருத்து தொடர்பில் உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளலாம். சில வழிகளில் இதிலே எதிரான அல்லது நேர்மறையான எதிர்மறையான கருத்துக்கள் கூட எல்லா தரப்பிடம் இருந்தும் வரும். நான் உங்களிடம் சொல்கின்ற ஒரு விடயம், சில கருத்துக்கள் உண்மையான கருத்துக்கள் உரைக்கப்படுகின்ற போது சிலவற்றை நாங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்பது குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம். இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.